அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக இன்று நீங்கள் கேட்கிற சத்தியத்திற்கு உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, நினைவாய் இருப்பவர் நமது ஆண்டவர். எப்பொழுதும் நம்மேல் நினைவாய் இருக்கிறார். அவர் நம்மை மறந்து விடுகிற தேவன் அல்ல. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் நமக்கு நினைவுபடுத்துகிறார். நம்ம எல்லாருக்குமே மற்றவர்களால் விசாரிக்கப்படாமல் இருக்கும் பொழுது, மற்றவர்கள் நம்மை கண்டு கொள்ளாமல் இருக்கும்போது, எனக்கு ஒருவரும் இல்லையே, என்னை யாரும் நேசிக்க மாட்டேன் என்கிறார்கள், என்னை யாரும் புரிந்து கொள்ளுவதில்லை, என் கஷ்டத்தை குறித்து யாருக்கும் அக்கறை இல்லை, என்னுடைய சூழ்நிலைகளில் எனக்கு ஆதரவாக ஒருவரும் இல்லை என்று சொல்லி புலம்புகிறோம். ஒருவேளை இந்த காலை வேளையிலே அப்படிப்பட்ட நிலைமையிலே நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்களா? இந்த சத்திய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு தான் இந்த வார்த்தை. கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னை அவர் நினைத்திருக்கிறாரா, என்னை அவர் ஆசீர்வதிப்பாரா என்று ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம். தாவீது சொல்லுகிறார், நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். ஒருவேளை உலகத்தாரால், மற்றவர்களால், என் குடும்பத்தாரால் கூட நீங்கள் அற்பமாய், ஏளனமாய், சிறுமைப்பட்டவர்களாய் பார்க்க நேரிடலாம். ஆனால் அப்படிப்பட்ட உங்கள் பேரில் தேவன் நினைவாயிருக்கிறார். அவர் ஒரு நாளும் உங்களை மறந்து விடுகிற தேவன் அல்ல. தம்முடைய உள்ளங்கைகளில் உங்களை வரைந்து வைத்திருக்கிறார். கவலைப்படாதிருங்கள், உங்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிற தேவன். உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கட்டாயம் வேண்டிய நன்மைகளை உங்களுக்கு கொடுத்து நடத்துவார். சரி, அவர் உங்கள் மேல் நினைவாய் இருப்பதினாலே என்ன பலன்? நிச்சயமாய் சொல்லுகிறேன், அவர் உங்கள் மேல் நினைவாய் இருக்கிறபடினாலே அவர் உங்களை எல்லா சூழ்நிலையிலும் பராமரிப்பார்.
எந்த நிலையிலும் ஒரு குறையும் இல்லாமல் உங்களை நடத்துவார். கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்று சங்கீதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? ஆம், அவர் உங்களை பராமரிப்பார். இரண்டாவது, உங்கள் மேல் நினைவாயிருக்கிற தேவன் உங்களை பாதுகாப்பார். எல்லா எதிரான சூழ்நிலைகளுக்கு நீங்களாக்கி உங்களை விடுவிப்பார். அது மட்டுமல்ல, உங்கள் மேல் நினைவாயிருக்கிற உங்கள் தேவன் உங்களை விருத்தி அடைய பண்ணுவார். சகல விதத்திலும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். நீங்கள் ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சகலரும் அறிந்து கொள்ளும்படி அவர் செய்வார். மெய்யாகவே மெய்யாகவே இந்த காலை வேளையில இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். அவர் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார், கட்டாயம் ஆசீர்வதிப்பார். உங்களுக்குரிய சமாதானம், உங்களுக்குரிய பாதுகாப்பு, உங்களுக்குரிய தேவைகள், உங்களுக்குரிய எல்லா நன்மைகளையும் கொடுத்து கரம் பிடித்து உங்களை வழி நடத்துவார். நான் திரும்பவும் சொல்லுகிறேன், அவர் உங்களை விருத்தி அடைய பண்ணுவார். ஏன் தெரியுமா? அவர் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை நினைத்திருக்கிறார், ஆரோன் குடும்பத்தாரை நினைத்திருக்கிறார். தமக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் நினைத்திருக்கிறார். அவர்களை எல்லாம் ஆசீர்வதிப்பாராம். நீங்கள் அந்த லிஸ்டில் இருக்கிறீங்கள, கட்டாயம் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாளுக்குரிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நம்முடைய பிள்ளைகள் மேல் எப்போதும் நினைவாயிருக்கிற தேவன், இந்த காலை வேளையிலும் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட நம்முடைய பிள்ளைகள், தேவன் என்னை நினைத்திருக்கிறார், கட்டாயம் அவர் என்னை ஆசீர்வதிப்பார், என் குறைவை நிறைவாக்குவார், என்னை வழிநடத்துவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க உதவி செய்யும். தெய்வ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவன் உங்கள் பேரில் நினைவாயிருக்கிறார். ஆமேன்.